வணக்கம். கலாம் ஆண்டு 5 மாதம் 10 நாள் 27 சனிக்கிழமை ஆகஸ்ட் 09 2025. இன்றைய நம்பிக்கைசெய்திகள்.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள். நல்லோர் வட்டத்தின் தஞ்சை மாவட்ட உலக சமாதானத்துறை பொறுப்பாளர் மற்றும் அறிவு திருக்கோயில் பேராசிரியருமான மன்னர் உமாசங்கர் அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இன்றைய நம்பிக்கைசெய்திகள் தொடர்கின்றன.
புதுப்பித்துக்கொண்ட உலகம்-நல்லோர் வட்டம் வாயிலாக! சுவாமி விவேகானந்தரும் அப்துல் கலாமும் கனவு கண்ட அந்த புதிய இந்தியா வலுவடைந்து வருகிறது நல்லோர் வட்டம் வாயிலாக. பழைய மதிப்புமிக்க அந்த கலாச்சாரம், சம்பிரதாயம், சடங்கு என்றில்லாமல் நேரிடையாக உணரப்படுகிறது, உணர்த்தப்படுகிறது நல்லோர் வட்டத்தின் அன்றாட செயல்பாடுகளில். உலக மனிதகுல ஒற்றுமை, அன்பு, நற்பண்புகள், மனிதகுல முன்னேற்றம் ஆகியவையே அந்த புதிய கலாச்சாரம். இதோ நல்லோர் வட்டத்தில். சென்னையிலிருந்து திருச்சிக்கு குடும்பத்துடன் செல்கிறார் கல்விக்கோயில் துறை மாநில பொறுப்பாளர் திருமதி யோகேஸ்வரி. திருச்சியில் லட்சிய பேராசிரியர் துறை திரு காமராஜ் அவர்கள் தமது இல்லத்தில் திருமதி யோகேஸ்வரி குடும்பத்தாரை வரவேற்று உபசரிக்கிறார். திருமதி யோகேஸ்வரி அடுத்து இல்லம் தேடி உள்ளம் நாடி நல்லூர் வட்டத்தின் வழிகாட்டி திரு நவில சுப்பிரமணியம் அவர்கள் இல்லம் நோக்கி செல்கிறார். அங்கும் குடும்பத்தோடு அன்பான வரவேற்பு, உபசரிப்பு. அடுத்து திருமதி யோகேஸ்வரி சென்னையிலிருந்து திருச்சிக்கு வருகை புரிந்ததை அறிந்த திருச்சி மாவட்ட பொறுப்பாளர் உதவி பேராசிரியர் திரு அசோக் அவர்கள் யோகேஸ்வரி தங்கியுள்ள இல்லம் தேடி உள்ளம் நாடி செல்கிறார். அங்கு இப்போது கூடியுள்ள முத்தரப்பாரரும் அன்பை ஆனந்தமாக பகிர்ந்து கொள்கின்றனர். அற்புதமான புதிய பிறரை மதிக்கும் உறவு இது. பிறகு அனைவரும் சேர்ந்து கோவிலுக்கு செல்கின்றனர். அதே போன்று காஞ்சிபுரத்திலிருந்து தஞ்சைக்கு தமது குடும்பத்தோடு, அதாவது மனைவியுடன் செல்கிறார் கிராமக்கள மாநில பொறுப்பாளர் திரு ஸ்ரீதர் பச்சையப்பன். அங்கு வரவேற்று உபசரித்தது யார் எனில் வாழ்வியல் கள பொறுப்பாளர் திரு சோமசுந்தரம். தமது வீட்டிலேயே தங்கவும் வைத்துக் கொள்கிறார் இயற்கை வாழ்வியல் துறை பொறுப்பாளர் திரு சோமசுந்தரம். அங்கிருந்து ஸ்ரீதர் பச்சையப்பன் அக்கம் பக்கம் உள்ள தஞ்சை மாவட்ட பொறுப்பாளர் சிவசண்முகம், உலக சமாதானம் துறை தஞ்சை மாவட்ட பொறுப்பாளர் உமாசங்கர் ஆகியோரின் இல்லம் தேடி அன்புடன் உள்ளம் நாடி சென்று அன்பை பகிர்ந்து கொள்கிறார்கள். இப்படி ஒன்றிணைந்து பழகி கூடி வாழ்வதே நல்லோர் வட்டத்தின் லட்சிய சமுதாயம். நீண்டகால சமுதாய பிரச்சனைகளுக்கு நல்லோர் வட்டம் கண்டுபிடித்த தீர்வு லட்சிய சமுதாயம். இன்று நமது நாட்டில் சமுதாயத்தில் நாம் காண்பது மற்றும் சவாலாயிருப்பது ஒற்றுமையின்மை, சுயநலம், பொறுப்பற்ற செயல்பாடு, நற்பண்புகளுக்கு பஞ்சம், அறியாமை, மூட நம்பிக்கை, ஜாதி பற்று, மத பற்று, கட்சி பற்று, படித்தவர் படிக்காதவர், ஏழை பணக்காரர் என்ற வேறுபாடுகளே.
இத்தனை வேறுபாடுகளை கடந்தவர்களே நல்லோர் வட்டத்தில் இடம் பெறுகிறார்கள். இவைகளை கடந்ததினால் நல்லோர் வட்டத்தில் தன்னலமற்ற பண்பு, பிறரை மதித்தல், அன்பு, ஒற்றுமை, பொறுப்பேற்றல், பொறுப்பாக நடந்து கொள்ளுதல், தனி மனித சமூக முன்னேற்றம் ஆகியவைகள் அனைத்தும் சட்டங்களாக அல்லாமல் சுய ஊக்கத்தோடு செயல்படுவதால் அதுவே நல்லோர் வட்டத்தின் கலாச்சாரமாகியுள்ளது. நாம் இத்தனை காலம் ஏக்கத்துடன் எதிர்பார்த்த அந்த நற்சமூகமே நல்லோர் வட்டத்தின் இன்றைய லட்சிய சமுதாயம். வரலாறு தம்மை அழகாக புதுப்பித்து கொண்டது நல்லோர் வட்டம் வாயிலாக. விழுப்புரம் மாவட்டத்தில் மாணவர் கள பொறுப்பாளர் கௌதம். விழுப்புரம் மாவட்டத்தில் மிஷன் சம்ருதி பொறுப்பாளர் அறவாழி அவர்களை அவரது ஸ்மைல் கார்மெண்ட் தொழில் மையத்தில் சந்தித்தார் திரு கௌதம். ஸ்மைல் கார்மெண்ட் மையத்தை திரு பாபு அவர்கள் நிர்வகித்து வருகிறார். மிஷன் சம்ருதி கிராம வளர்ச்சிக்காகவும் மகளிர் முன்னேற்றத்திற்காகவும் செயல்பட்டு வருகிறது. இது ஒரு மகளிர் குழுவாகவும் பதிவு செய்யப்பட்டு தற்போது அங்கு 20 மகளிர்களுக்கு சுயதொழில் வேலைவாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கப்பட்டுள்ளது. அடுத்ததாக டிசம்பர் 3 என்ற அமைப்பின் தலைவர் திரு அண்ணாமலை அவர்களை அவரது அலுவலகத்தில் சந்தித்தனர். திரு அண்ணாமலை மாற்றுத்திறனாளிகளுக்காக 25 ஆண்டுகள் பணி செய்து வருகிறார். அடுத்து விளையாட்டுத்துறை மாநில பொறுப்பாளர் திரு செந்தமிழன் அவர்களை இல்லத்தில் சந்தித்தார். முதல் நாள் ஆகஸ்ட் 8 செல்லம்பட்டு மாணிக்க மாணவர்களை சந்தித்து பள்ளி சூழல் பற்றிய கருத்துக்கள், தகவல்கள் முக்கிய இடம் பெற்றதாகவும் தாமும் கௌதம் அவர்களுடன் பயணிப்பதாக திறமை திருவிழா மாநில பொறுப்பாளர் திரு வாசு தெரிவித்தார். நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து தயாநிதி.
கல்வி கோயிலை கண்டறிய யோகேஸ்வரி. திருச்சி மாவட்டம் திருச்செந்துறை அரசு மேல்நிலைப் பள்ளிக்கு கல்வி கோயிலுக்கான தகுதிகள் உள்ளதா என கல்வி கோயில் துறையின் மாநில பொறுப்பாளர் யோகேஸ்வரி பார்வையிட்டார். உடன் திருச்சி மாவட்ட பொறுப்பாளர் உதவி பேராசிரியர் அசோக், லட்சிய ஆசிரியர் மும்தாஜ், ஆசிரியர் விமலா, லட்சிய ஆசிரியர் பிரேமலதா ஆகியோர் உடன் சென்றனர். இப்பள்ளியில் 2019ஆம் ஆண்டு முதல் NMMS பயிற்சி கொடுக்கப்பட்டு 12 மாணவர்கள் வெற்றி பெற்று மாதம் ரூபாய் 1000 தமிழக அரசால் பெற்று வருவதோடு ட்ரஸ்ட் எக்ஸாம் எழுதி 21 மாணவர்கள் தேர்வு செய்யப்பட்டு வருடம் ரூபாய் 1000 பெற்று வருகின்றனர். இப்பள்ளியில் பணிபுரியும் ஆங்கில ஆசிரியர் ஜெயலட்சுமி ஆங்கிலத்தில் கட்டுரை, கவிதை, கதை சொல்லுதல், பேச்சு போன்ற பயிற்சிகளை கொடுத்து மாணவர்களை ஆங்கிலத்தில் புலமை மிக்கவர்களாக உருவாக்கி வருகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது என்று மாவட்ட பொறுப்பாளர் அசோக் தெரிவித்தார்.
நம்பிக்கை செய்திகளுக்காக புதுச்சேரியிலிருந்து ஜூலிதாஸ்.
கிருஷ்ணகிரி மாவட்ட நேரடி சந்திப்பு ஆகஸ்ட் 9 அன்று நல்லூர் வட்டம் கிருஷ்ணகிரி மாவட்ட நேரடி சந்திப்பு ஒசூர் TVS நகர் ஞான ஜோதி கல்வி மையத்தில் நடைபெற்றது. இதில் 16 நபர்கள் கலந்து கொண்டனர். குறிப்பாக நல்லூர் வட்டம் மாநில பொறுப்பாளர் திரு முத்துகிருஷ்ணன், அமைப்புகள் கள பொறுப்பாளர் திரு பிரபு, சுற்றுச்சூழல் கள பொறுப்பாளர் பெங்களூரு திரு சக்கரவர்த்தி, தருமபுரி மண்டல பொறுப்பாளர் திரு சிவாகிருஷ்ணன், தருமபுரி மாவட்ட பொறுப்பாளர் திரு வெங்கடாச்சலம், கிருஷ்ணகிரி மாவட்ட மாணவர் கள பொறுப்பாளர் திருமதி தரணிகுமாரி, கிருஷ்ணகிரி மாவட்டம் வாழ்வியல் கள பொறுப்பாளர் திரு குப்புசாமி ஆகியோர் கலந்து கொண்டனர் என்று திரு சிவாகிருஷ்ணன் தெரிவித்தார். நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து தயாநிதி.
ஓடி விளையாட தம் பள்ளியை தாமே தயார் செய்த மாணவர்கள். இந்த காணொளிக்கு அதிக விளக்கம் தேவையா என்ன? பண்ருட்டி எல்லன்புரம் அரசு ஆதிதிராவிட நலப்பள்ளியில் அதிரடி சேவை செய்த ஓடி விளையாடு.
சொர்க்கம் என்பது நமக்கு,
சொர்க்கம் என்பது நமக்கு சுத்தம் உள்ள வீடுதான், சுத்தம் உள்ள வீடுதான்.
சொர்க்கம் என்பது நமக்கு சுத்தம் உள்ள வீடுதான்.
சொர்க்கம் என்பது நமக்கு சுத்தம் உள்ள வீடுதான். சுத்தம் என்பதை மறந்தால் நாடும் குப்பை மேடுதான்.
சொர்க்கம் என்பது நமக்கு சுத்தம் உள்ள வீடுதான்.
சுத்தம் என்பதை மறந்தால் நாடும் குப்பை மேடுதான்.
உலாவும் நிலாவில்
வெள்ளை அடிக்கலாம், எங்கேயும் எப்போதும் சுத்தப்படுத்தலாம்.
சொர்க்கம் என்பது நமக்கு சுத்தம் உள்ள வீடுதான்.
சுத்தம் என்பதை மறந்தால் நாடும் குப்பை மேடுதான்.
குளிக்கும் அறைக்குள் கெட்ட கெட்ட வார்த்தைகள்,
படிக்கும் மனத்தில் என்ன ஆசைகள்,
இதற்கா இதற்கா கல்வி கற்கும் சாலைகள்,
எதற்கோ எதற்கோ இந்த வேலைகள்.
மேதையாக வந்த பக்கம் சொர்க்கம் என்பது நமக்கு சுத்தமுள்ள வீடுதான்.
போதையேற மாத்திரை.
சுத்தம் என்பதை மறந்தால் நாடும் குப்பை மேடுதான்.
உலாவும் நிலாவில் வெள்ளை அடிக்கலாம்.
எங்கேயும் எப்போதும் சுத்தப்படுத்தலாம்.
என் பேர் ராஜதுரை. நான் எல்ஐசியில் அட்வைசராக ஒர்க் பண்ணுறேன். வந்து பண்ருட்டி எல்லன்புரம் பகுதியை சேர்ந்தவன் நான். இந்த ஸ்கூல் பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமான சூழ்நிலையில தான் கருதப்பட்டு இருந்தது. மணலாக யதார்த்தமான ஒரு நாள் வந்தப்போ ஸ்கூலோட கட்டமைப்பை பார்த்து நானே ரொம்ப அதிர்ச்சி அடைஞ்சிட்டேன். சரி, நம்மளால் முடிஞ்சதை என்ன பண்ணலாம்னு செய்தப்போ தான் எங்களோட டீம் நம்பரிடம் பேச ஆசைப்பட்டு பேசின பிறகு இது எங்களோட டீமை வச்சு ஃபுல்லாக நாங்கள் ரொம்ப பண்ணி கிளியர் பண்ணின்னு இருக்கிறோம். இந்த ஒர்க்கை பார்த்தீங்கன்னா இதான் நம்ம ஃபஸ்ட் டைம் பொறுப்பெடுத்து செய்கிறது. பார்த்தீங்கன்னா இதான் ஃபஸ்ட் டைமு. இந்த ஸ்கூலோட கட்டமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா முன்பெல்லாம் அதிகமான மாணவர்கள் படித்த இடமா இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா மாணவர்களே 20 பேர் தான் இருக்கிறாங்க. அதனால இதை இன்னும் மாணவர்களை அதிகப்படுத்தணும். இந்த ஸ்கூலோட கட்டமைப்பு பார்த்தீங்கன்னா நல்ல அழகாக மாற்றணும். பார்த்தாலே எங்கள் மாணவர்கள் வந்து ப்ரைவேட் ஸ்கூலில் சேர்க்கறதோட கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் சேர்க்கணும் என்று ஆசைப்படுவேன். ஏன்னா இந்த ஸ்கூலில் தரமான மாற்றத்துக்கு என்ன தேவைப்படுதுன்னா பெயிண்டிங் அடிக்கணும். பெயிண்டிங் அடிச்சுட்டு இங்கே பாத்ரூம் வசதி எதுவுமே இல்லை. பாத்ரூம் வசதி நாங்கள் செய்ய போகிறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மரக்கன்றுங்களை வந்து சைடாக நட்டு அதை பராமரிக்க போகிறோம். அது மட்டும் இல்லாத பின்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா கிரவுண்டாகவே இருக்குது. அந்த கிரவுண்டுல கிளியர் பண்ணி அந்த இடத்தாண்டி பசங்களுக்கு ஸ்போர்ட்ஸ் விளையாடுறதுக்கான ஒரு வாய்ப்பு கொடுக்கலான்ட்டு நாங்கள் மேம்படுத்த போகிறோம் அந்த இடத்தையும்.
என்னோட பெயர் கோபிநாத். நான் ஓடியார் உடற்கல்வி திட்டத்தில் கடலூர் மாவட்டத்தின் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் மற்றும் பயிற்சியாளர். நாம் கடலூர் மாவட்டத்தில் 18 பள்ளிகளில் ஓடி விளையாட உடற்கல்வி திட்டம் வந்து இயங்கிட்டு இருக்கு. அதில் பண்ருட்டியில் எல்லன்புரம் ஸ்கூலும் ஒன்று. இந்த ஸ்கூலில் நான் வந்து ஒரு மாதமாக கிளாஸ் எடுக்கும்போது இந்த பள்ளியில் படிக்கிற பசங்களுக்கு ஏதுவான பயிற்சி மையம் இல்லை. இந்த இடம் வந்து ரொம்ப வந்து அசுத்தமாக இருக்குது. கீழே கண்ணாடி ஓடு, பசங்களுக்கு பாத்ரூம் ஃபெசிலிட்டி எதுவுமே இல்லை. இதோட முன்னெடுப்பாக இந்த பள்ளியை வந்து சுத்தம் பண்ணலாம் சொல்லி ஓடி விளையாடு டீம் எல்லாமே அப்ரோச் பண்ணி இன்றைக்கி சுத்தம் பண்ணிட்டு இருக்கோம். நாம் இதை அடுத்த கட்டமாக பள்ளியில் வந்து கலை நிகழ்ச்சி நடத்தலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஈவெண்ட் பிளான் பண்ணிட்டுருக்கோம். அடுத்த 3 மாதத்துக்குள்ள இந்த ஈவெண்ட் வந்து நடத்தி முடிப்போம். சத்துணவுலாம் இருக்குது. சத்துணவு போடுற எங்கள் ஆயா வந்து பசங்களுக்கு வந்து 12:30 மணிக்கு 12:45க்கு ஃபுட் பிரேக்கு. ஆனால் இங்கே வரவங்க வந்து மதிய உணவு திட்டத்தில் வரவங்க வந்து 12 மணி தான் வந்து செய்கிறாங்க. சில நேரத்தில் வந்து பசங்க வந்து லேட்டாக சாப்பிட்ற நிலைமை இதனால் வருது.
செய்யும் போது இதெல்லாம் நம்ம செஞ்சிட முடியுமா, இதெல்லாம் பண்ண முடியுமா, ஏன்னா அது மோசமான சூழ்நிலை தான் இருந்துச்சு இந்த ஸ்கூலு. இதை பண்ணுறதுக்கான சாத்தியம் இருக்குதான்ட்டு எங்களுக்கு நேற்று நைட்டு வரைக்கும் இருந்துச்சு. அது மட்டும் இல்லை, காலை 7 மணி வரைக்கும் மழை பெஞ்சுன்னு இருந்துச்சு. இந்த மழையிலையும் இது செய்ய முடியுமா, என்ன பண்ண முடியும் அப்படின்னு மனம் தளராமல் எங்கள் தன்னம்பிக்கையை மட்டுமே கொண்டு எங்கள் டீமை யாருமே சோர்வடைய செய்யாமல் இன்னைக்கு செஞ்சு முடிக்கணும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையிலே நாங்கள் ஃபுல்லாக இதை செய்கிறோம்.
தனித்தனி கிளாஸ் ரூமாக மாற்றணும். அப்போ தான் வந்து பசங்க வந்து எல்லா இப்போ 2 டீச்சர் இருந்தாலும் நான் கேட்ட பசங்கள்கிட்ட கேட்டது வந்து 2 டீச்சர் இருக்காங்க, அவங்க வந்து ரெண்டு 5 கிளாஸை வந்து ரெண்டு டீச்சர் மெயின்டைன் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் வந்து நம்ம தனித்தனி கிளாஸாக நடத்தும் போது வந்து பசங்களும் சீக்கிரமாக எல்லாத்தையும் பிக்கப் பண்ணிப்பாங்க. அதனால டீச்சர்ஸும் தேவைப்படுறாங்க.
நான் செடி தண்ணி ஊற்றுறேன்.
செடிக்கு தண்ணி ஊற்றுவேன். ஓகே, வேற யாரும் செடியை டிஸ்டர்ப் பண்ணாம பார்த்துப்பியா?
பார்த்து.
ஆ.
யாரும் இந்த இதுக்கெல்லாம் குப்பை போடாமல் பார்த்துப்பேன். குப்பை போட்டாலும் மிஸ்கிட்ட சொல்லி திட்ட வைப்பேன்.
பேர் ஜெயஸ்ரீ. நான் இந்த ஸ்கூலுக்கு எஸ்எம்சி லீடரு. என் பிள்ளைங்க 3 பேர் படிக்கிறாங்க. நான் பேரண்ட்டு. முன்னாடி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நல்லாவே இல்லை அந்த இடம். அப்போது ஸ்கூலில் வந்து பிள்ளைங்களுக்கு விளையாடுறதுக்கு முக்கியமாக இடம் வேணும். இது ஒரு நல்ல ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலுன்றதுனால அந்த விளையாடுற ஃபெசிலிட்டி எதுவுமே இல்லை. அதனால் பசங்க ரொம்ப ஃபீல் பண்ணியிருக்காங்க. இப்போ அந்த மாஸ்டர் வந்ததுனால இதெல்லாம் கேர் எடுத்து பண்ணுறதுல ரொம்ப சந்தோஷம். ஆக்சுவலாக எனக்கு முன்னாடி வந்து நான் எங்கேயோ ஏதோ பண்ணுறாங்க நமக்கு என்னான்ட்டு போயிடுவேன். இப்போ என் பிள்ளைங்க படிக்கிறதுனால லீடருன்ற பொறுப்பு கொடுத்ததுனால எப்போவுமே ஒரு கவனம் இருக்கும். ட்ரிங்க்ஸ் பண்ணுறவங்க அந்த வழி அந்த இப்படி போவாங்க வருவாங்க, இங்கெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க, உட்காந்து ட்ரிங்க் பண்ணுவாங்க.
இதான் பாயிண்ட்.
அதெல்லாம் நான் கேட்பேன்.
இதுக்கப்புறம் சூப்பர்.
ஆமாம், கண்டிப்பாக.
பொதுமக்கள் வந்து இதை வந்து பயன்படுத்திக்கிறாங்க. ஏன்னா இந்த பின்னாடி ஒரு கேட்டு இருக்குது, முன்னாடி ஒரு கேட்டு இருக்குது. அதனால அந்த கேட்டை வந்து அவங்க மிஸ்யூஸ் பண்ணிக்கிறாங்க. அதனால நம்ம அந்த கேட்டை பின்பக்கமாக இருக்க கேட்டை அடைச்சாகணும். முதல்ல பார்த்தோன்னா ஸ்கூல் என்ட்ரன்ஸ்லேயே ஒரு வீடுலாம் இருக்குது. அந்த அந்த வீடை வந்து நம்ம வெளியே போகணும்னு சொல்ல முடியாது இல்லையா? அவங்களுக்கு வேறு எதனா வழி பண்ணி நம்ம அந்த இடத்துல ஒரு காம்பவுண்ட் போட்டோன்னா நம்மளுக்கு இந்த ஸ்கூல் ஃபீல் தரும். நன்றி.
இத்துடன் இன்றைய நம்பிக்கைசெய்திகள் நிறைவடைந்தன.